இன்னும் தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்து பெறலாம். ஆனால் கொடுக்க வேண்டும் என்ற மனம் படைத்திருக்க வேண்டும். அத்தகைய மனம் படைத்த இன்னும் விசூர் நகரத்தைச் சேர்ந்த வார்டு உறுப்பினராக விளங்கக்கூடிய மதன்குமார் ஐயா, மதன்குமார் என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இதோ நல்லத்தங்காள் வேடம் அணிந்திருக்கக்கூடிய ஐயா மாரிமுத்து ஐயா அவர்களை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும், மிருதங்க சக்கரவர்த்தி ஐயா முருகன் ஐயா அவர்களை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும், அடியேன் என்னை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாயும் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு எங்களது கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம். நாடகம் துவக்கம்.
நல்லத்தங்கா, இதோ பார்த்தனையா, இனிமேல் நம் வாழ்க்கையில் ஒளி வீச வேண்டும், ஆட வேண்டும், பாட வேண்டும், நிமையாக இருக்க வேண்டும். எப்படி தெரியுமா கண்ணு நல்லதங்கா? சிந்தும் தேன் துளி
ஆ
ஆயிரம்
ஓ
சிந்தும் தேன் துளி இலைகளின் ஓரம் கண்டேன் ஆயிரம் கனிவோடு கவிதை சுவையோ வருமோ கனியோ கவிதை சுவையோ விருந்தும் கொடுத்தால் விழுங்காமல்
பூமாலையில் ஓர் மல்லிகை இக்கி நான் தான் தேர்கிறது, உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமாயின்றது, இன்னும் வேண்டுமாயின்றது.
மலர்களை தூவிய கோலம்
ஆ
மங்கள தீபத்தில் பொன்னொழி தாரம்
ஓ
கொஞ்சம் மலர்களை தூவிய கோலம் மங்கள தீபத்தில் பொன்னொழி தாரம் இயற்கை அழகில் இளமை
இயற்கை அழகில் இளமை வருமோ,
இரவை பகலாய் அறியும்
பூமாலையில் ஓர் மல்லிகை இக்கி நான் தான் தேர்கிறது, உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமாயின்றது, இன்னும் வேண்டுமாயின்றது, இன்னும் வேண்டுமாயின்றது.
ஏய் எங்க பின்னாடி கட்டுடா பாலாட்டி வாடா.
டேய் புள்ளையா டேய் மண்டையா, எனக்கும் என்னுடைய மனைவிக்கும் அழகாக இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறந்திருக்கின்றது.
ஆ ஓ ஏய் ஏய் அடடா, ரெண்டு ஆண் குழந்தை, சந்தோஷமான செய்தி.
உண்மைதான். டேய் உண்மைதான்டா, இரண்டு ஆண் பிள்ளைகள் பிறந்து விட்டு இருக்குது.
ஓ ஆ ஏய் ஏய் ஆமாங்க, புறப்பட்டு
இருந்தாலும் என்னுடைய மனைவியை சந்திக்க வேண்டும். புறப்படு.
உங்களை பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் எப்படி மரத்து பூவெடுத்து
எப்படி போர்வையாக மூடவா கண்ணே புது நாடகம் விரைவில் அரங்கேறு.
மாமரத்து பூவெடுத்து பஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. ஆ கூந்தலி பூச்சூடினேன், கூந்தலகி நாடினேன், குடிவிட மனசு துடிக்குது, கூட வரும் நாணம் தடுக்குது. ஆ மாமரத்து பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்து நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா. கண்ணா புது நாடகம் கவிதை அரங்கேறணும்.
ஆ சித்திரை பூவிழிப்பாரம்மா. ஆ மாமரத்தி பூவெடுத்து மஞ்சம் ஒன்று போடவா, பூமரத்தில் நிழல் எடுத்து போர்வையாக்கி மூடவா.
ஏய், இதோ பார்த்தனியா?
என்னதான் பண்ற? உள்ள போற, குவாங்க குவாங்க கத்துது, உள்ள போற.
டேய், மீண்டும் எனக்கு குழந்தைகள் பிறந்திருக்கின்றது.
ஓ ஏய் எத்தனை?
முதலில் இரண்டு குழந்தைகள் என்று உரைத்தேன்.
ஆமாங்க, எத்தனை?
தற்போது எத்தனை குழந்தைகள் தெரியுமா? ஐந்து குழந்தைகள். ஆக மொத்தம் ஏழு குழந்தைகள்.
அது
ஆறு ஆண் பிள்ளைகள், ஒரு பெண் பிள்ளை.
ஏய் என்ன சொல்ற?
உண்மைதான்டா.
யார பார்க்கணும்?
என்னுடைய மனைவியை பார்க்க வேண்டும்.
கூடு பார்க்கலாம்.
கண்ணை நலத்தங்கா.
ஏமா ஏமா ஏழு குழந்தையா? அது உள்ளேவா? என்னம்மா சொல்ற? அது மருந்து இருந்தா எங்களுக்கும் கொடுங்களா?
ஏய், என்னடா மருந்து?
இதோ ஏங்க
அவரவர்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கைன்னுவாங்க.
ஆமாங்க.
அது மாரி ஒருவன் நிலத்துல ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி போர் போடுவான்.
ஏய் போர் போடுவான்.
தண்ணி எல்லாருக்கும் கிடைக்காது.
ஆமாங்க,
யாருக்கு கொடுத்து வச்சுக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஏய் மடையா, நான் எதை சொல்றேன் நீ எதை சொல்ற?
நானும் முக்கி முக்கி போர் போட்டு தண்ணி வர மாட்டுது. ஓ ஓ அங்க வீட்டுலங்க சொல்லு.
ஆ, அந்த மாதிரி உண்மைதான்.
ஏங்க குழந்தை குழந்தைக்கு பேர் வைக்கணும், நீ வச்சிரு.
டேய், நானே வைக்கவா?
ஓ ஆ வச்சிரு.
ஏண்டா கூடவே வைக்கிறீங்க.
ஓ ஆ
எனக்கு ஏழு பிள்ளைகள் பிறந்திருக்குது.
ஆ ஆ
அதனால ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் நீங்க பேர் வச்சாண்ணா.
ஆ சட்டமா ஏங்க குழந்தை எந்த பேர் இருக்கணும்?
மச்சான் சாட்டா முடிய. ஆ
டேய், ஆறு ஆண் பிள்ளைகள் ஒரு பெண் பிள்ளை.
ஆ ஆண் பிள்ளை, பெண் பிள்ளை.
பேர் நல்லபடியா வைக்கணும்.
ஏங்க அருமையான பேரு.
என்னடா
ஆம்பளை புள்ளையா இருந்தா தேட பொண்ணு வை, பொம்பளை புள்ள இருந்தா தேட பொண்ணு வச்சுடு. என்ன?
மடையா.
உனக்கு ஒன்று பிறந்துக்குது பாருங்க, எலி குஞ்சாட்டான், அதுக்கு போய் வை அந்த பேரை.
ஆ சும்மா
டேய், உங்களை கூப்பிட்டு பாருடா,
கம்யூனிட்டி.
ஆ
உடனே கூட வைக்கிறீங்களே, நான் நல்ல பேர் வைப்பீங்கன்னு பார்த்தேன்.
ஆ வேணாம் அப்படி ஆகட்டுங்க.
நீங்க பேரும் வைக்க வேணாம், ஒண்ணும் வைக்க வேண்டாம். கண்ணை நடத்தங்க. இதோ பார்த்தனையா, என்னதான் ஒரு ஆடவன் தொட்டவுடன் ஒரு பெண்ணானவள் கனிந்து விட்டாலும் அவள் பிரசவத்தை வலிநோக பெற்றெடுக்கக்கூடியவள் பெண்ணானவள்.
ஏய்
அப்பேற்பட்ட வலியை சுமந்த நீ அந்த பிள்ளைக்கு நீயே பேர் வைக்க வேண்டும். ஏழு பிள்ளைகளுக்கும் நீயே பேரை சுட்டி விடமா.
அப்படியே ஆகட்டும் என்பார்.
ம்,
ஞானசேகரே, மணிசேகரே,
ஆ
இப்படியாகவே ஆறு ஆண் பிள்ளைகளுக்கு பெயர்
ஆமாங்க.
அப்படியா?
குமாரி என்று பெண் குழந்தைக்கு பெயர்.
அடடே,
ஆறு குழந்தைகள் அல்ல.
அம்மா ஆமாம்மா,
நாட்டு மக்களை சென்று பார்த்து விட்டு வர
அப்படி ஆகட்டும்.
புறப்பட்டு வாருங்க.
ஏய், என்னுடைய மனைவி பார்த்தையா?
டேய்
ஆமாங்க,
மன்ன சுவாமி, நீங்களோ என்னுடனே உல்லாசத்தில் இருந்து விட்டீர்கள்.
டேய் டேய் இருந்து விட்டீர்கள்.
திருமணம் நடைபெற்ற இந்நாள் முதல் அந்நாள் வரை நாட்டை சுற்றி நகரம் வராமல் இருக்கின்றீர்கள்.
டேய்
உண்மைதான்.
நாட்டில் என்ன நடந்தது என்று தெரியாமல் இருக்கின்றீர்கள்.
ஆமாங்க,
ஆமாங்க,
நாட்டை சுற்றி வர வேண்டும் என்று என்னுடைய மனைவி உத்தரவு.
தகவல் வர வேண்டும்.
புறப்படு.
புறப்படுங்க போலாம்.
போகலாம்.
ஏய், நாட்டில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது.
ஐயா ஐயா, நாடு பூரா ஒரே பஞ்சமா இருக்குங்க ஐயா.
அப்படியா?
ஆமாங்க, நாட்டு
ஆமாங்க, உண்மைதான்.
நாடே பஞ்சமாக இருக்கிறது.
மக்கள் பூரா பஞ்சத்தில் அடிபட்டு இருக்காங்க.
டேய், நாட்டு மக்களுக்கு பஞ்சமா?
ஓ ஆமாங்க.
நம்ம கல்லாப்பட்டில் இருக்கிற பொன் பொருள்
ஆமாங்க
டேய்
ஆமாங்க ஐயா,
அனைத்தையும் எடுத்துமே குர்றா.
நீ உக்காந்து உக்காந்து நான் கூப்பிட்டு உக்காந்து உக்காந்து.
உட்கார் உட்கார், நான் பார்த்து உட்காருங்க.
ஐயா, நம்ம கஜானா இருக்கும் அனைத்து பொன் பொருளும் கொடுத்து நாட்டு மக்கள் பஞ்சம் தீரவில்லை.
ஆமாங்க, ஒரு வேளை சாப்பாடு கூட வழி இல்லாத இருக்காங்க ஐயா.
அப்படியா? ஒருவேளை உணவுக்கே வழி இல்லையா?
ஆமாங்க.
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையே
வழி இல்லைங்க.
டேய்
ஏய், அழைச்சிருந்தார்.
இந்த ஜகத்தை அழித்து விட வேண்டும் என்று பாரதியார் சொல்லியிருக்கின்றார்.
உண்மைதாங்க.
அப்பேற்பட்ட பாரதி பிறந்த இந்த நாட்டில் உணவு இல்லையா?
டேய் ஆமாங்க.
ஆமாங்க.
சரி, இதற்கெல்லாம் வழி கிடைக்க வேண்டும் என்றால்
டேய்
ஆ.
நாட்டுக்கு போனோம், அம்மாவை பார்க்கணும், புறப்பட்டு போலாம்.
நாட்டுக்கு புறப்படணும். புறப்படு.